வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருடைய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஶ்ரீ அன்னை தனது 90வது பிறந்த நாள் அன்று கூறியதை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். பழைய நினைவுகள் அப்படி ஒன்றும் பெரிதாக இல்லை, ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன்ட்டு சொல்கிறாங்க. ஸ்ரீ பகவான் அரவிந்தரை சந்திப்பதற்காகத்தான் நான் இந்தியாவிற்கு வந்தேன். ஸ்ரீ பகவான் அரவிந்தருடன் இருப்பதற்காகவே இந்தியாவில் தங்கினேன். அவர் தனது உடலை விட்டபோது அவரது பணியை மேற்கொண்டு நடத்துவதற்காக நான் இங்கேயே தங்கினேன். சத்தியத்திற்கும் தொண்டு புரிந்தும் மனித இனத்திற்கு அறிவு கொளுத்தியும் இந்த பூமியில் தெய்வ அன்பின் ஆட்சியை விரைவுபடுத்தும் பணியை செய்வதற்காக நான் இங்கே தங்கினேன் என்று ஶ்ரீ அன்னை சொல்கிறாங்க. மேலும் எனது குறிக்கோளை நான் எப்படி உணர்ந்தேன் என்பதை விவரிக்கிறாங்க. எனது குறிக்கோளை பூமியில் நிறைவேற்ற வேண்டிய எனது குறிக்கோளை நான் எப்பொழுது எப்படி உணர்ந்தேன், ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நான் எப்பொழுது எப்படி சந்தித்தேன் என்பதை தன்னுடைய 80வது பிறந்த நாளப்ப அவங்க சொல்கிறாங்க. எனது குறிக்கோளை நான் எப்படி உணர்ந்தேன்? எனது குறிக்கோளை பூமியில் நிறைவேற்ற வேண்டிய எனது குறிக்கோளை நான் எப்பொழுது எப்படி உணர்ந்தேன்? ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நான் எப்பொழுது எப்படி சந்தித்தேன்? இந்த இரண்டு கேள்விகளை நீங்கள் கேட்கின்றீர்கள் அல்லவா? நானும் சுருக்கமான விடை தருவதாக வாக்களிக்கின்றேன். குறிக்கோளை பற்றிய தெளிவு எனக்கு எப்பொழுது வந்தது என்பதை சொல்வது சற்று கடினம். நான் பிறக்கும் போதே இந்த தெளிவுடன் பிறந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். என்னுடைய மனமும் மூளையும் என்று தான் சொல்ல வேண்டும். என்னுடைய மனமும் மூளையும் வளர வளர கூடவே இந்த குறிக்கோள் பற்றிய உணர்வும் வளர்ந்து ஒரு பூரண வடிவம் பெற்றதென்று சொல்லலாம். 1920ஆம் ஆண்டு இறுதியில் ஒரு வேண்டுகோளுக்கிணங்க ஶ்ரீ அன்னை ஒரு கடிதம் எழுதினார். அது இந்த தலைப்பின் சந்திரநாகூரிலிருந்து வெளிவந்த பத்திரிகை ஒன்றில் வெளியிடப்பட்டது.
எனது 11ஆம் வயதிலிருந்து 13ஆம் வயதில் பலவிதமான உன்முக ஆன்மீக அனுபவங்கள் எனக்கு தொடர்ச்சியாக ஏற்பட்டது. கடவுள் இருக்கிறார், இதை நான் உணர்ந்தது மட்டுமல்ல, அவருடன் மனிதன் ஐக்கியமாக முடியும். தனது உணர்விலும் செயலிலும் முழுமையாக அவரை கண்டுணர முடியும். ஒரு தெய்வீக வாழ்க்கை வாழ்வதன் மூலம் கடவுளை இந்த மண்ணுலகில் வெளிப்பட செய்ய முடியும் என்றும் நான் அறிந்தேன். இந்த தெளிவு கூடவே இக்குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காக நடைமுறை பயிற்சியும் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அவர்களின் சிலரை நான் பௌதீக தளத்திலும் நன உலகிலும் பிற்காலத்தில் சந்தித்தேன் என்று சொல்கிறாங்க. பின்னர் என் உன்முக வளர்ச்சியும் புற வளர்ச்சியும் முன்னேற முன்னேற இந்த ஆசிரியர்களுள் ஒருவருடன் எனது ஆன்மீக பிணைப்பு ஏற்படுவதை மிக தெளிவாக அடிக்கடி உணரலானேன். இந்த சமயத்தில் இந்திய தத்துவம் பற்றியோ மதம் பற்றியோ எனக்கு எதுவும் தெரிந்திருக்கவில்லை. ஆனால் எதனாலோ நான் இந்த ஆசிரியருக்கு கிருஷ்ணா என்று பெயரிட்டு அழைக்கலானேன். அப்பொழுதிலிருந்து நான் ஆற்ற வேண்டிய தெய்வீக பணியை அவ்வாசிரியருடன் தான் செய்ய போகின்றோம் என்றும் ஒரு நாள் அவரை இந்த பூமியில் சந்திக்கப் போகின்றோம் என்றும் நான் உணர்ந்தேன் என்று ஶ்ரீ அன்னை சொல்கிறாங்க. 1910ஆம் ஆண்டு எனது கணவர் பாண்டிச்சேரிக்கு வந்தார். அப்பொழுது மிகவும் வினோதமான சூழ்நிலையில் அவருக்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தருடன் அறிமுகம் ஏற்பட்டது. அப்போதிலிருந்து மீண்டும் இந்தியாவிற்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் எங்கள் இருவருக்குமே தீவிரமாக ஏற்பட்டது. எனது உண்மையான தாய்நாடு என்று இந்தியாவை நான் வெகு நாளாகவே போற்றி வந்தேன். 1914ஆம் ஆண்டு இந்த வெகு நாளைய விருப்பம் ஈடேறியது. ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நான் முதல் முதலாக கண்டதும் நான் நன்கறிந்த ஒருவரை கிருஷ்ணா என்று நான் அழைத்து வந்தவரை அவரும் அடையாளம் கண்டு கொண்டேன். இங்கே அவர் அருகில் இந்தியாவில் தான் எனது ஸ்தானம் உள்ளதென்று, எனது பணி இங்கே தான் உள்ளதென்று நான் தீர்மானித்தேன் என்பதை விளக்க இது போதும் என்று நினைக்கிறேன். எனது வெகு நாளைய உள்ளம் கிடக்கை ஓர் இந்திய குடிமகளாக வேண்டும் என்கின்ற என் விருப்பம் ஈடேறிய முக்கிய நாளாக நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நான் முதல் முதலாக 1914ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்த பொழுதே இந்தியா தான் என்னுடைய உண்மையான நாடு, இதுதான் எனது உள்ளத்தின் ஆன்மாவின் நாடு என்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது.
இந்தியா விடுதலை அடைந்த உடனேயே இந்த விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் இங்கே பாண்டிச்சேரியில் ஆசிரம பொறுப்புகளின் சுமை காரணமாக நான் நெடுநாள் காத்திருக்க வேண்டியதாகிவிட்டது. இப்பொழுது என்னை பற்றி அறிவிக்கும் வேளை வந்துவிட்டது. ஆனால் ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் கொள்கைப்படி சத்தியம் ஐக்கியத்தில்தான் இருக்கின்றது என்றும் பிளவுகளில் இல்லை என்றும் எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதுதான் என் உத்தேசம். ஒரு நாட்டு குடியுரிமை பெறுவதற்காக மற்றொன்றை புறக்கணிப்பது சரியான தீர்வு ஆகாது. ஆகவே இரட்டை நாட்டு குடியுரிமையும் நான் ஏற்பதற்கு எனக்கு அனுமதி கிடைக்கும் என்று நான் நம்பினேன். அதனால் இந்திய குடிமகளாக இருந்து கொண்டே பிரெஞ்சுக்காரியாகவும் இருக்க நான் விரும்புகின்றேன். பிறப்பாலும் ஆரம்ப கல்வியாலும் நான் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவன். உள்ளத்தின் ஈர்ப்பால் நான் ஒரு இந்திய பிரஜை. என் உணர்வின் இந்த இரண்டிற்கும் எவ்வித முரண்பாடும் இல்லை. மாறாக இவை இரண்டும் நன்கு இணைந்து ஒன்றோடொன்று ஒன்றோடொன்று இட்டு நிரம்புவதாகவே இருக்கிறது. இந்த இரண்டு நாடுகளுமே என்னால் சமமாக கொண்டு செல்ல முடியும் என்று எனக்கு தெரியும். ஏனெனில் ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் மகத்தான போதனைகளும் என் திண்மையான வடிவம் கொடுப்பதே எனது வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோளாகும். எல்லா நாடுகளும் அடிப்படையில் ஒன்றே என்பதும் ஒரு திட்டமிட்ட இணக்கமாக பன்னாட்டு பண்பின் மூலம் தெய்வீக ஒற்றுமையை உலகில் வெளிப்படுத்துவதற்காக இவை உள்ளன என்பது ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் கோட்பாடு. பரம திவ்ய பேருணர்வு ஒன்று உள்ளது. இந்த பேருணர்வை பௌதிக வாழ்வில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதே நமது விருப்பம். இந்த உலகத்தை இதன் எல்லா நடவடிக்கைகளையும் இயக்கங்களையும் தெய்வம் வெற்றி கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இங்கு தெய்வம் உய்த்துணரப்பட வேண்டும் என்று விரும்புகின்றேன். உடல் சார்ந்த வாழ்க்கையிலிருந்து தப்பித்து கொள்ளாமல் உடல் வாழ்க்கையையும் தெய்வீகமாக்க வேண்டும், உருமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு யோக சாதனை நடத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும். நான் ஒரு பரிபூரணமான உருமாற்றத்தை விரும்புகின்றேன். உடலின் உருமாற்றம் அதன் எல்லா இயக்கங்களோடு நிகழ வேண்டும். ஆனால் இதற்காக முயற்சியை எடுக்கும் முன் முதற்படி ஒன்று உள்ளது. அது மிகவும் இன்றியமையாதது. அதுதான் உணர்வின் உருமாற்றம். வெறும் மனப்போக்கு மாற வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உணர்விலேயே ஒரு மாறுதல் ஏற்பட வேண்டும் என்கின்றேன். இந்த உணர்வின் உருமாற்றம் என்பது யோக சாதனை செய்பவர்களுக்கெல்லாம் வருகின்ற ஒன்று.
தனது ஜீவனின் உண்மையை அல்லது தெய்வ சந்நித்தியத்தை கண்டவர்கள் எல்லாம் அறிந்த விஷயம் இது. ஆனால் ஒரு பகுதி மட்டும் மாறுதல் அடையாமலேயே தங்கிவிடுகிறது. நாம் கவனித்து கடும் முயற்சி எடுத்துக்கொண்டால் அன்றி அது மாறுவதே இல்லை. அது என்ன? அதுதான் உடல் சார்ந்த உணர்வு என்பது என்று ஶ்ரீ அன்னை தன்னுடைய 80வது வயதில் அவங்க இதை இந்த பதிவை தெரிவித்தார்கள். அருமையான அற்புதமான பதிவு. நாம் வணங்கும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்க வாழ்க்கை, அவங்களை பற்றி விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம வழிபடுவது இன்னமும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பதிவை தொடர் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.